ஹலோ வீவர், சின்ன மருமகள் நியூ ப்ரமோ ரொம்பவே கோவப்படுறாங்க. தமிழ் செல்விங்க என்னதான் நடந்துக்கிட்டு இருக்கு, எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன நடக்குதுன்னு சொல்லுங்க அப்படின்னுவாங்க. அதுக்கப்புறம் நடந்த விஷயம் எல்லாமே சொல்கிறாங்க. இது மாதிரி தான் நடந்துட்டு இருக்குன்ற மாதிரி சொல்லுவாங்க. என்னக்கா சொல்லிட்டு இருக்கீங்க? ஆமாம், சேதுக்கும் தாமரைக்கும் ரெண்டு பேருக்குமே கல்யாணம் அப்படின்றாங்க. எதுக்கு கல்யாணம், என்ன ஏதுன்னு கேட்கும்போது, உன் புருஷன் சேது என் பொண்ணுக்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டான் அப்படின்ட்டு தாமரையோடைய அம்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு தமிழ் செல்வி, என் புருஷன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கு, என் புருஷன்லாம் அப்படி பண்ணக்கூடிய ஆள் இல்லைன்றாங்க. என் புருஷனை நான் நம்புவேன் அப்படின்றாங்க. ஆமாம் நம்புவேன், இங்கே பாரு, நீ நம்புற மாதிரியெல்லாம் அவங்க ஒழுங்கானவங்க இல்லை, சொல்கிறத புரிஞ்சுக்கோன்னு எவ்வளோதான் சொன்னாலுமே இல்லை, கண்டிப்பாக வந்து என் புருஷன் எந்த தப்பு பண்ணியிருக்க மாட்டேன், என் புருஷன் எந்த ஒரு தப்பு பண்ணிட்டு நான் நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நேரா சேதுடைய ரூமுக்கு போகிறாங்க. இங்கே பாருங்க, யார் என்ன சொன்னாலும் சரி நான் உங்களை நம்புறேன், ஏன்னா எனக்கு தெரியும் நீங்கள் எந்த ஒரு தப்பு பண்ணியிருக்க மாட்டீங்கன்ட்டு, அதனால கண்டிப்பாக நான் உங்களை நம்புறேன்ற மாதிரி சொல்லுவாங்க. தமிழ் செல்வி அப்படி சொன்னதுமே வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சேது சீக்கிரமாகவே இனி 2 நாட்களில் வந்து என் புருஷன் நல்லவர் என்றதை நிரூபிக்கிறேன்னு சொல்லி சவால் விடுறாங்க. தமிழ் செல்வி நம்புறது சேதுக்கு சந்தோஷமா இருக்கு, சந்தோஷத்துல அழுகுறாங்க. அதோட இந்த பிரமவை முடி.